நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்ல.
அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் ரஞ்சித் அவர்களாலும் இயக்குனர் வெற்றிமாறனாலும் தமிழ் சினிமாவை தளர்ச்சி அடைஞ்சிருச்சு. வெற்றிமாறன் ரஞ்சித்துடைய வளர்ச்சி தமிழ் திரையுலகுக்கு தளர்ச்சி அப்படின்னு சொல்லி ரட்சகன் அப்படிங்கிற ஒரு அருமையான படத்தை இயக்கிய இயக்குனர் மரியாதைக்குரிய பிரவீன்காந்தி அவர்கள் கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லாஞ்சில் சொல்லியிருக்காரு. எல்லோரும் அதுக்கு ரசித்து அப்படியே கை தட்டுறாங்க. அப்படி கனலா மாறிட்டாப்புல. ரட்சகன் படத்துல அப்படி எப்படி வந்து நாகார்ஜுனாக்கு வந்து அப்படி நரம்பு புடைச்சிக்கிட்டு அப்படியே ஏறுமோ, அப்படி பிரவீன் காந்திக்கு வந்து அப்படி நரம்பு புடைக்குது. சாதியை ஒழிக்கணும், சாதியை தூக்கி பிடிக்கிறாங்க, சாதி வெறி படத்துல இருக்கு, நம்ம யார் பக்கத்துல உட்காந்து கை தட்டுறதே தெரியல, இங்க வந்து சினிமால சாதியை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி எங்க போய் பேசியிருக்காரு? கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு படத்துல ஒரு புரட்சிகரமான சாதியை ஏற்றத்தாழ்வை ஒழிக்க வந்திருக்கிற, சமூக நீதியை காப்பாற்ற வந்திருக்கிற, சாதியே இல்லை சாதி வாத்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த சாதியே ஒழிக்க வந்திருக்கிற கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற அந்த அருமையான படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாவில் நம்ம புரட்சியாளர் பிரவீன்காந்தி போயிட்டு வெற்றிமாறன் மீதும் ரஞ்சித் மீதும் வன்மத்தை கக்கியிருக்காரு. இதுக்கு வன்மன்னு சொல்லலாம், நல்ல தமிழ்ல பொறாமைன்னு சொல்லலாம், கொஞ்சம் கொச்சை தமிழ்ல பொச்சரிச்சல்னு சொல்லலாம்.
பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், வெற்றிமாறன் ஒரு டைரக்டர். வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆகிப்போச்சு. சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு.
சூத்திரியன் கிடையாது, சூத்திரன். சூத்திரியனா பிரம்மனுடைய தலையிலிருந்து படைக்கப்பட்டவன் பிராமணன், தோளிலிருந்து படைக்கப்பட்டவன் வந்து சத்திரியன், தொடையிலிருந்து படைக்கப்பட்டவன் வைசியன், காலிலிருந்து படைக்கப்பட்டவன் சூத்திரன் என்று நான்கு வகை வர்ணாசிரம கோட்பாட்டை உருவாக்கியவன் யாரு? இஸ்லாமியரா? வெள்ளக்காரனா? இஸ்லாமியரும் வெள்ளக்காரனும் வந்த பிறகுதான் இங்க வந்து சூத்திரியன்னு ஒன்று வந்துச்சு, சூத்திரன்னு வந்துச்சு. இந்துக்களுக்கு சூத்திரனே கிடையாதுங்கிறாரு. சரி, அதை நம்ம அப்புறம் பேசுவோம், டீட்டெயிலாக பேசுவோம். அதுக்கு முன்னாடி வெற்றிமாறனும் ரஞ்சித்தும் தமிழ் சினிமாவுடைய தளர்ச்சிக்கு காரணம்னு சொல்லி பிரவீன்காந்தி சொல்றாருல. எந்த வெற்றிமாறன், எந்த ரஞ்சித்து? வெற்றிமாறன் ஒருவர் வந்த பிறகுதான் தமிழ் சமூகத்தை, தமிழ் திரையுலகில் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட தமிழர்களுடைய வழி திரையில திரை வடிவமாக, அதுவும் ஆகச்சிறந்த திரைக்கதையோடு மக்கள் ரசிக்கும்படி எடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு ஆர்ட் பிலிமும் இருக்காது, அது ஒரு கமர்ஷியல் பிலிம்னு சொல்ல முடியாது. ஆர்ட்டையும் கமர்ஷியலையும் கலந்து மக்களுடைய வழியை மக்கள் மொழியிலேயே கடத்திய ஒரே இயக்குனர். நெதர்லாந்தில் நடந்த ஒரு பிலிம் ஃபெஸ்டிவல்ல ஒரு திரைப்படம் திரையிடல் நிகழ்ச்சியில விடுதலை படத்தை பார்த்துவிட்டு ஒட்டுமொத்தமான மொழி தெரியாத வெற்றிமாறன் யாருன்னு தெரியாத விடுதலை காட்டியிருக்கிற அந்த படத்தினுடைய கதை மாந்தர்கள் தெரியாத மக்கள் கடைசியா எந்திரிச்சு நின்று 3 நிமிஷம் கைத்தட்டிருக்கிறான். இது வெற்றிமாறனுடைய வளர்ச்சிக்கு கிடைத்தது, தமிழ் தேசிய இனத்தினுடைய வளர்ச்சிக்கு கிடைத்தது, அது தமிழ் சினிமாவுடைய வளர்ச்சிக்கு கிடைத்தது. அது எப்படி தளர்ச்சியாகும்? அந்த விடுதலை படம் இதுவரைக்கும் யாரும் பேசாததை பேசிச்சு. எளிய மனிதர்கள் எப்படி இந்த அரசாங்கத்தால் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, அரசு பயங்கரவாதத்தால் எப்படி அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுறாங்க அப்படிங்கிறத அவ்வளவு வெளிப்படைத்தன்மையோடு விடுதலை பேசியது. அவருடைய எந்த படம் மக்கள் பக்கம் நிக்கல, எல்லா படமும் மக்கள் பக்கம் நின்றது. அவருடைய ஒவ்வொரு படைப்புகளும் ஒவ்வொரு விதமான கதை மாந்தர்களை கொண்டு எளிய மனிதர்களின் பக்கம் நின்றது. அதனாலதான் வெற்றி அடைஞ்சது. பொல்லாதவனா இருக்கட்டும், அதன் பிறகு வந்து ஆடுகளமா இருக்கட்டும், விடுதலையா இருக்கட்டும், அதே போல விசாரணையா இருக்கட்டும், அசுரனா இருக்கட்டும், ஒவ்வொரு படைப்புகளும் மக்களின் பக்கம் நின்றது, மக்களுக்காக பேசியது. வடசென்னையில் வாழக்கூடிய பூர்வகுடி மக்களுடைய வழியை ரத்தமும் வேர்வையுமாக, ரத்தமும் சதையுமாக கொண்டு எளிய முறையில மக்களுக்கு கடத்தியது. இந்த நிலத்துக்காக நான் போராடுவேன், ஜெயிக்கிறோம் தோக்குறோம், ஆனா சண்டை செய்யணும் அப்படின்னா அந்த படத்தினுடைய ஒற்றை வரி. அது ஒட்டுமொத்தமான படத்தினுடைய கோர் வந்து அதுதான். ஜெயிக்கிறோம் தோக்குறோம் சண்டை செய்யணும், நம்ம நிலத்துக்காக நாம தான் சண்டை செய்யணும், வேற யாரும் வரமாட்டான் என்று பேசியது. விசாரணையை போல ஒரு படத்தை ஒரு இயக்குனர் தமிழ் சமூகத்தில் இன்றைக்கு எடுத்துட்டு அவர் வந்து நிம்மதியாக வாழ்ந்துட முடியுமா? எவ்வளவு அடக்குமுறை இருக்கும் காவல்துறையிலிருந்து. காவல்துறையுடைய அடக்குமுறையை இப்படி ஒருத்தர் அப்படி காட்டியிருந்தார். இதான் உண்மையில நடக்குது, எல்லா வழக்கும் நடக்குது. ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கு விசாரணை படம் முடிஞ்ச பிறகு தான் நடந்துச்சு. ஆனா விசாரணை படத்துல அவர் முன்னாடி எடுத்து வச்சுட்டாரு. அது ஒரு நாவலா இருக்கலாம், ஆனா அந்த நாவலை காட்சிப்படுத்தி மக்களுக்கு மக்கள் கொண்டாடுற வகையில கொடுப்பதற்கு இன்னைக்கு இயக்குநர்கள் இருக்காங்களா? விடுதலை படத்துல எவ்வளவு அரசியல் பேசப்பட்டது. அதுவும் இந்த நிகழ்காலத்துல திமுக அதிமுகவை எதிர்க்காம படத்துல காட்ட முடியாது, காட்டினா படம் ஓடாது. ஆனாலும் காட்டினாரு, எல்லா அரசியலையும் பேசினாரு, மறைமுகமாக பல அரசியலை பேசியிருந்தாரு. தமிழ் தேசிய போராளிகளை கலியபெருமாளை, பொன்பரப்பி தமிழரசனை திரைப்படத்தில் காட்சிப்படுத்த முடியுமா? வீரப்பனார் குறித்து திரைப்படத்தை காட்சிப்படுத்த முடியுமா? வாச்சாத்தி படுகொலையை வேற வடிவத்தில் கொண்டு வந்து அதற்குள்ள தமிழரசனையும் தோழர் கலியபெருமாளையும் ரெண்டு பேரையும் இணைத்து ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி அதுக்கு வாத்தியார்னு பேர் வச்சு அந்த வாத்தியாரை மிகப்பெரிய ஹீரோவாக தமிழ் தேசிய போராளியை தமிழர் மீட்சி படையினை வச்சு கொண்டாடுறதுக்கு ஒரு இயக்குனர் தமிழ் சினிமாவில் இப்ப இருக்காங்களா? வெற்றிமாறனை தவிர்த்து விட்டு பூமணியுடைய வெக்கை நாவலை எல்லாரும் படிச்சிருக்கலாம், கொண்டாடி இருக்கலாம். ஆனா அந்த வெக்கை நாவலையே வேறொரு களத்திற்கு எடுத்துட்டு போய் பூமணியை மறந்து போன தமிழ் சமூகத்தில் பூமணியை ஏவப்படுத்தி வெக்கையை ஏவப்படுத்தி நாவலை மீண்டும் படிக்க ஆர்வத்தை தூண்டுகிற அளவுக்கு நாவலை தாண்டிய திரைக்கதையை உருவாக்கி அதற்குள் கீழ்வெண்மணி படுகொலையை கொண்டு வந்து அசுரன்கிற ஒரு ஆகச்சிறந்த காப்பியத்தை காவியத்தை கொடுத்த வெற்றிமாறன் தான் தமிழ் சினிமாவுக்கு தளர்ச்சியா? அசுரன் வடசென்னை விடுதலையை பார்த்து விட்டு இப்படி கதறீங்கன்னா விடுதலை பாகம் 2 இருக்கு, அடுத்துல வாடிவாசல் இருக்கு, அதுக்கப்புறம் விஜய் கூட ஒரு படம் பண்ண போறாராம். இதெல்லாம் வெளிவந்தா பிரவீன்காந்தி பாவம் என்ன ஆவார் தெரியலையா? அவருக்கு சின்ன ஹார்ட், ஸ்மால் ஹார்ட் வெடிச்சு செதறிடும் போல இருக்க. அதே போல ரஞ்சித் அவர்கள் இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மகன், அவருக்கு ஒரு வழி இருக்கு, அவருக்கு ஒரு திரைக்கதை மொழி இருக்கிறது, திரைக்கலை அவர் வசப்பட்டிருக்கிறது. அதை எளிய மனிதர்கள், புறக்கணிக்கப்பட்ட மனிதர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டங்கிறத அவர் பார்க்கிறாரு. நல்ல ஒரு கலை தெரிந்திருக்கிறது, அதை வேறொரு வடிவத்தில் கொடுக்குறாரு. அட்டகத்தியாக கொடுக்குறாரு, மெட்ராஸாக கொடுக்குறாரு, கபாலியாக, காலாவாக, நட்சத்திரம் நகர்வதாக, இப்போது தங்கலானாக, வெவ்வேறு வடிவங்கள் கொடுக்குறாரு. அவர் அந்த தொழில் தெரிகிறது, பொருளாதாரம் கிடைக்கிறது, பரியேறும் பெருமாள் எடுக்கிறாரு. இப்போ அதே நீலம் ப்ரொடக்ஷனை வச்சு மாரி செல்வராஜ் ஒரு படம் எடுக்கிறாரு. நிறைய ப்ளூ ஸ்டார் போன்ற ஆகச்சிறந்த படைப்புகளை கொடுக்கிறாரு. நீலம் ப்ரொடக்ஷன் சார்பாக நீலம் என்ற அமைப்பின் மூலமாக எத்தனையோ விஷயங்களை செய்கிறாரு. அது உங்களுக்கு எங்க வலிக்குது? அது உங்களுக்கு எங்க வேதனையை தருது? இன்னைக்கு ரஞ்சித் என்ற ஒரு படைப்பாளி இல்லை என்றால் எத்தனை எத்தனை இயக்குநர்கள் வந்திருக்க மாட்டாங்க. அவரிடமிருந்து, அவருடைய ப்ரொடக்ஷன்ல இருந்து, அவருடைய பட்டறையிலிருந்து புதிய புதிய இயக்குநர்கள் வராங்க, புதிய புதிய துணை இயக்குநர்கள் வராங்க, புதிய புதிய கேமராமேன் வராங்க, புதிய புதிய இசையமைப்பாளர் அறிமுகப்படுத்தப்படுறாங்க, புதிய பாடகர்கள் அறிமுகப்படுத்தப்படுறாங்க. அறிவு போன்ற ஆகச்சிறந்த படைப்பாளிகள், பாடகர்கள் வந்து இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் வந்து அது மூலமாக வெளிவராங்க. எவ்வளவோ பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறாரு, எத்தனையோ பேருக்கு பொருளாதார தன்னிறைவை உருவாக்குறாரு. அப்போ அவருடைய வளர்ச்சி எப்படி தமிழ் சமூகத்திற்கும் தமிழ் திரையுலகுக்கும் வீழ்ச்சியா இருக்க முடியும், தளர்ச்சியா இருக்க முடியும்? நீங்க வெற்றிமாறன் போல படத்தை எடுக்க வேண்டாம், ரஞ்சித் போன்ற படைப்பை இருக்க வேண்டாம், ஒரு ஃப்ரேம் வச்சு காட்டுங்களேன். வெற்றிமாறன் போல, ரஞ்சித் அவர்கள் போல ஒரு ஃப்ரேம், ஒரு சின்ன காட்சி, ஒரு வசனம், ஏதாவது ஒரு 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 கதை உங்களால செய்ய முடியுமா? ஒரு ஃப்ரேமே வைக்க முடியாது. அவரை போல உழைக்க முடியாது, அவரை போல அர்ப்பணிக்க முடியாது, அவரை போல படிக்க முடியாது, அவரை போல படைக்க முடியாது, அவர்களைப் போல இந்த மண்ணின் மனிதர்களை உள்வாங்க முடியாது. அதனால் அந்த ரெண்டு பேரும் கொண்டாடப்படுறாங்க, வளர்ந்திருக்காங்க, இன்னும் வளருவாங்க. தமிழ் சமூகம் இருக்கிற வரைக்கும் கொண்டாடப்படுவாங்க. அவருக்கும் ரெண்டு பேருக்குமான, ரெண்டு பேரும் வெவ்வேறு திசை தான் சொல்ல போனா. அவர் ஒரு தலித் அரசியல் பேசக்கூடிய படைப்பு இருக்காரு, இவர் தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய படைப்புகள் இருக்காரு. வாடிவாசலும் தமிழ் தேசிய அரசியல் தான் பேச போகுது. அடுத்த விடுதலை பாகம் 2வும் தமிழ் தேசிய அரசியல் தான் பேச போகிறது. அதற்கு இருக்கிற சிக்கல், தமிழர்களுக்கு இருக்கிற சிக்கல், அதை எப்படி சரி பண்ணணும்? இந்த நிலத்துல தான் பிறந்தோம், இந்த மொழியை தான் பேசுறோம், இது ஒண்ணு போதாதான் நாம இணைவதற்கு என்று அசுரன் படம் பேசிய அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல். அப்படிப்பட்ட ஆகச்சிறந்த படைப்புகளை எடுத்து தமிழ் தேசிய இனத்திற்கான ஒரு படைப்பாளியாக மாறிக்கொண்டிருக்க வெற்றிமாறனை குறை சொல்ல பிரவீன்காந்திக்கு என்ன தகுதி இருக்கிறது? பிரவீன்காந்தி யார் என்பது அவர் அந்த பேசிய அந்த 4 நிமிட பேச்சிலே தெரிந்தது. பிரவீன்காந்தி மட்டுமில்ல, அந்த மேடையில் இருந்த பல பேருடைய குரல் அப்படிப்பட்ட குரல் தான். என்ன சொல்றாரு? இந்துக்கள்லாம் வந்து இங்க சூத்திரர்கள் பிரிக்கல, வெள்ளக்காரனும் இஸ்லாமியரும் தான் சூத்திரர்களா பிரிச்சுட்டான், நம்மளை வந்து ஒடுக்கிட்டான், நம்மளை வந்து இது பண்ணிட்டான்னு சொல்றாரு.
இந்த தெருவில் நடக்கக்கூடாது, இந்த குளத்துல குளிக்கக்கூடாது, இந்த சுடுகாட்டுல புதைக்கக்கூடாது, இந்த கிணத்து தண்ணியை குடிக்கக்கூடாதுன்னு சொன்னது இஸ்லாமியனா, வெள்ளக்காரனா, இல்லை இங்கிருந்த பிராமணனா?
இறைவனுடைய சூத்திரத்தை அறிந்தவன் சூத்திரன், பிரம்மத்தை அறிந்தவன் பிரம்மன், பிராமணன். அப்படிதான் நம்ம வச்சிருந்தோம். கால்நடை பயிற்சி பண்ணுவான், விவசாயம் பண்ணுவான், அவ்வளவுதான் சூத்திரன். அவனை கீழ்நிலைக்கு மாத்துனது யாரு?
நீ படிக்க கூடாது, நீ கோவிலுக்குள்ள போகக்கூடாது, பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டு, தோல்ல துண்டு போடக்கூடாது, தலையில தகலப்பா கட்டக்கூடாது, வேட்டி எடுத்து இடுப்புல கட்டிக்கணும், கோமணத்தை இடுப்புல பாய்ச்சிக்கணும், மார்புக்கு வந்து சேலை போடக்கூடாது, மார்புல வந்து சாக்கெட்டு போடக்கூடாது, திருநீர் பூசக்கூடாது, பேர் கூட சுப்பிரமணிய சாமி, ராமசாமி அப்படின்னு வச்சுக்க கூடாது என்று சொன்னவன் எந்த இஸ்லாமியன், எந்த வெள்ளக்காரன்? வீட்டு வாசல் வரைக்கும் தான் வரணும், வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாது, தண்ணி தரவே மாட்டோம், கொல்லப்புறமா வா, எங்களை ஐயான்னு கூப்பிடு, தொரன்னு கூப்பிடு, எசமான்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லுது வெள்ளக்காரனா, இஸ்லாமியனா, இல்லை இங்கிருந்த பிராமணனா? வரலாற படிங்க பிரவீன் காந்தி, வரலாற படிங்க. சுப்பிரமணிய சுவாமி, சுப்பிரமணியன், சுப்பையா, சுப்பன், இது நாலுமே ஒரே பேர் தான். ஆனா நாலு சாதிக்கான பேரு. சுப்பிரமணிய சாமி என்று நீங்க சொல்ற சூத்திரன் வைக்கக்கூடாது, சத்திரியன் வைக்க முடியாது, வைசியனும் வைக்க முடியாது. சுப்பிரமணிய சாமி என்று ஒரு குறிப்பிட்ட கூட்டம் தான் வைக்க முடியும் ஒரு காலத்துல. அதே போல சுப்பிரமணிய சுவாமி, சுப்பிரமணிய சுப்பையா, சுப்பன், சுப்பு, இப்படி சுருங்குச்சுல, இதுதான் வர்ணாசிரம அடுக்கு, நால்வகை அடுக்கு. இதை உடைச்சது இந்த மண் விடுதலைக்காக போராடிய முன்னோர்கள், மூத்தோர்கள் எத்தனையோ பேர். ஆனா எந்த வெள்ளக்காரனோ எந்த இஸ்லாமியனோ இங்க வந்து நீ கோவிலுக்குள்ள வராத, நீ இந்த பள்ளிக்கூடத்துல படிக்க முடியாது, நான் தண்ணி உனக்கு தரமாட்டேன், இந்த சாலையில நடக்கக்கூடாது, இந்த சுடுகாட்டை நீ புதைக்கக்கூடாது என்று சொல்லல. விதவை மறுமணத்தை நடத்தி வைத்தவன் வெள்ளக்காரன். திதி சதி என்கிற உடன்கட்டை ஏறுதலை ஒழித்தவன் வெள்ளக்காரன். எல்லாருக்கும் கல்வியை கொடுத்து எல்லாரும் சமம்னு ஆக்கி கிறிஸ்தவ பள்ளிகளை திறந்தவன் வெள்ளக்காரன். இங்கே தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு இருந்த பொழுது, கோவிலுக்குள்ள நுழையக்கூடாது என்று இருந்த பொழுது, நீங்க பள்ளரு, பறையரு, அருந்ததியரு, சக்கிலியரு என்று பிரித்த பொழுது அவன் வாங்க பா என்று அணைத்து கொண்டு எல்லாருக்கும் ஒரே இடத்துல உட்கார வச்சு எல்லாரையும் பள்ளிவாசல சமமா நடத்தியது இஸ்லாமியன். அதனால் பல பேர் இஸ்லாத்துக்கு மாறினாங்க, அதனால் பல பேர் கிறிஸ்தவத்துக்கு மாறினாங்களே ஒழிய எந்த கிறிஸ்தவனும் எந்த வெள்ளக்காரனோ எந்த இஸ்லாமியனோ இங்க சாதி ரீதியாக யாரையும் அடக்கல, ஒடுக்கல. அடக்கியது ஒடுக்கியதால் தான் இங்கே பல பேர் கிறிஸ்தவராகவும், யார் அடக்கியது? ஆரிய பிராமணர்கள் அடக்கியது ஒடுக்கியதுனால தான், இந்து என்ற போர்வையில் அடக்கியது ஒடுக்கியதுனால தான், இந்து என்ற போர்வையில பார்த்தால் திட்டு தொட்டால் திட்டு என்று சொன்னதுனால தான் இந்து என்ற போர்வையில் உயர் சாதி இந்துக்கள் இந்த தெருவில் நடக்கக்கூடாது, இந்த தண்ணியை குடிக்கக்கூடாது, இந்த குளத்துல குளிக்கக்கூடாது, என் வீட்டுக்கு நீ வரக்கூடாது, என்னை ஐயா துறை எசமான்னு சொல்லணும் என்று உயர் சாதி இந்துக்கள் சொன்னதுனால தான் கிறிஸ்தவத்துக்கும் இஸ்லாத்துக்குமே மதம் மாறினாங்க. முதல்ல வரலாறு படிங்க, அதுக்கு முன்னாடி இந்துக்கள் எப்படி இருந்தாலும் படிங்க, ஏன் இந்துக்கள் கிறிஸ்தவத்துக்கு மாறினாங்கன்னு படிங்க, ஏன் இஸ்லாத்துக்கு மாறினாங்கன்னு படிங்க, வெள்ளக்காரன் எதுக்கு வந்தாங்க, இஸ்லாமியர் எங்க எதுக்கு வந்தாங்க, இங்க என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத முழுமையா படிங்க. அதுக்கு முன்னாடி ஆரிய பிராமணர்களால் நாம் எப்படியெல்லாம் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டோம் என்பதை முழுமையா படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. பிரவீன்காந்தி பேசுறது ஒன்றும் புதுசு இல்லை. வடநாட்டில் பிஜேபி தலைவர்கள் பேசுவதை தான் தமிழ்நாட்டில் பிரவீன்காந்தி பேசியிருக்காரு. வடநாட்டில் இதை பேசினா இதை கண்டிப்பதற்கோ இதை பற்றி புரிதலுக்கோ அங்கே யாருமே இல்லை. ஏன்னா அவன் கண்டுக்க மாட்டான். அவனுக்கு வரலாறும் தெரியாது, மொழியும் தெரியாது, இனமும் தெரியாது, பண்பாடும் தெரியாது, கலாச்சாரம் தெரியாது. இந்து, ஓ ஆமா, நம்ம இந்துக்களை எல்லாம் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்கள் வந்து அழிச்சிட்டாங்க போல இருக்கு, அதனாலதான் மத மாற்றம் ஏற்பட்டுச்சு போல இருக்கு, நம்ம நாடு வந்து அகண்ட பாரதம், அது இந்துக்களுக்கு இஸ்லாமியர் உடைச்சிட்டாங்க, நம்ம செல்வங்களெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, நம்ம பொருளாதாரத்தை சுரண்டிட்டாங்க, நம்ம பெண்களை கொளுத்திட்டாங்க, நம்ம மன்னர்களை கொன்னுட்டாங்க அப்படின்னு அவன் சொன்னதை பூரா நம்பிக்கிட்டு இருக்கான். ஆனா இது அப்படி வடநாடு கிடையாது, இது தமிழ்நாடு. இங்க எதற்காக மதமாற்றம் நடைபெற்றதுன்னு தெரியும், ஏன் மதம் மாறினாங்கன்னு தெரியும், மதம் மாறியதில் அவங்க அடைந்த பயன்கள் என்னன்னு தெரியும். அதை தாண்டி மதம் மாற்றம் என்பது ஏதோ ரொட்டி துண்டுக்காகவோ ஏதோ வந்து வாழ்வாதாரத்துக்காக ஆகலை. தாங்க முடியாத அடக்குமுறை. இந்த கோயிலுக்குள்ள நீ வரக்கூடாதுன்னு சொல்ற, ஆனா ஒருத்த மொத்தமா உட்கார வச்சு எல்லாரும் சமம்னு சொல்றான். அந்த பெரிய பள்ளிவாசலை கட்டி கொடுத்த முதலாளியா இருந்தாலும், அதுக்கு 100 கோடி ரூபாய் கொடுத்தவனா இருந்தாலும், எல்லோரும் நோன்பு, எல்லோரும் வந்து தொழுகையின் போது ஒண்ணுதான். 100 கோடி ரூபாய் கட்டி ஒரு பள்ளிவாசலை கட்ட 100 கோடி கொடுத்தவனா இருந்தாலும் அவன் கடைசியா வந்தா கடைசி ஆளதான் நிக்கணும். எல்லாரும் அவங்க சமம். அதே போலதான் தேவாலயத்திலும் எல்லோரும் சமம் என்று இருந்தது. அதனால அவங்க அந்த மதம் எங்களை இங்க பிரிவினைவாதமா பார்க்கிற, என்னை தீண்ட தகாதவன்னு பார்க்கிற, என்னை ஒடுக்கப்படுறவனா பார்க்கிற, என் பேரை சுப்பையான்னு வச்சா கூட நீ சுப்புன்னு கூப்பிடுற, சுப்புன்னு கூப்பிடுற, அவன் வாங்க பாய் போங்க பாய்னு மரியாதையை கூப்பிடுறான், இங்க வாங்க பிரதர் போங்க பிரதர் மரியாதையை கூப்பிடுறான் என்று சொல்லி மாறினார்களே ஒழிய அடக்குமுறைக்கோ ஒடுக்குமுறைக்கோ பயந்து அவங்க வந்து அடிச்சிருவாங்க, கட்டாயமா மதம் மாறணும் அப்படின்னு நீங்க மாறல. அப்படி மாறினது ரொம்ப ரொம்ப குறைவு. எல்லாத்தையும் சொல்லிட்டு பிரவீன் காந்தி சொல்றாரு, சாதியை அவருக்கு பிடிக்காதான், சாதியை ஒழிக்கணுமா, சினிமாவில் சாதி இருக்கக்கூடாதான். அப்புறம் ஏன் கவுண்டம்பாளையம் படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்கு வந்தீங்கன்னு கேட்டா,
அது கவுண்டம்பாளையம் அப்படிங்கிறது ஒரு சட்டமன்ற தொகுதியோட பேரு.
கவுண்டம்பாளையங்கிறது ஒரு தொகுதியுடைய பேரா, ஏன் கோபிச்செட்டிப்பாளையம்னு வச்சிருக்கலாமே, இல்லை வந்து கோயம்புத்தூர் கிழக்குன்னு வச்சிருக்கலாமே, கோயம்புத்தூர் வடக்குன்னு வச்சிருக்கலாமே, இல்லை பொள்ளாச்சின்னு வச்சிருக்கலாமே, அதுவும் தொகுதியோட பேர் தானே, அது என்ன கவுண்டம்பாளையம்?
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.